ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, வீட்டில் வந்து அதாவது டெய்லி சாமி கும்பிட்றது வேறு, வெள்ளி செவ்வாயில் சாம்பிராணியெல்லாம் போட்டு சாமி கும்பிடுவாங்க. அது ஒரு ஸ்பெஷல் பூஸ் பூஜை மாதிரியே செய்வாங்க எல்லோரும். அந்த மாதிரி செய்யலை, அந்த சாம்பிராணி தூபம் போடையில் நம்ம சில பொருட்களை சேர்த்து தூபம் போட்டோம்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெறும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இது வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயம் இந்த மாதிரி இந்த நான் சொல்லக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சம் உருவாகும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சாம்பிராணியில் வந்து வெட்டி வேர் இருக்குது பார்த்தீங்களா, வெட்டி வேர் போடலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா வேப்பிலை. இப்போல்லாம் வந்து சில பேர் வந்து இப்போ ஈவினிங்கில் வந்து கொசு தொல்லைக்கே வந்து ஒரு இதெல்லாம் போட்டு எரித்து அதில் வந்து வேப்பிலையெல்லாம் போட்டு வைப்பாங்க. ஏன்னா அந்த இதுக்கு வந்து கொசுவெல்லாம் உள்ளார வராது அப்படிங்கிற மாதிரி. அது மேலே வந்து நம்ம வந்து சாம்பிராணி போடையில் அந்த வேப்பிலையை போட்டோம்னா நம்மளுக்கு வந்து சில பேருக்கு வந்து ஏதாவது உடம்புக்கு பண்ணிக்கிட்டே இருக்கும், ஏதாச்சும் மாறி மாறி ஏதாச்சும் உடம்புல ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும், ஏதோ ஒரு வியாதி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த வேப்பிலை தூபம் வந்து அந்த சாம்பிராணியில் சேர்த்து போடலாம். இந்த வெட்டி வேர் வந்து நம்ம தூபம் போட்டோம்னா சாம்பிராணியில் கலந்து அந்த வெட்டி வேரை வந்து வெட்டி வேர் பொடி கிடைக்கிது, வெட்டி வேர் கிடக்குது கிடைக்கிது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து போடையில் நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம ஏதோ ஒரு காரியம் மனசில் திங்க் பண்ணியிருப்போம், இது நடக்கணுமே, அது நடக்கவே இல்லையே நம்ம அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா நிச்சயமாக வெட்டி வேர் வந்து சாம்பிராணியில் கலந்து போடையில் நீங்கள் நினச்ச காரியம் வந்து கைகூடும். அந்த மாதிரி வந்து திரும்ப வந்து நம்ம வந்து சாதாரணமாகவே வெண்கடுகு போடுவோம். வெண்கடுகுங்கிறது நிறைய போட லைட்டாக ஒரு பத்து பதினஞ்சு போட்டால் போதும். அதை போட்டு வந்து போட்டோம்னா நம்மளுக்கு வந்து எதிரி தொல்லை அப்படிங்கிறது இருக்காது. அதுக்காக தான் இந்த வெண்கடுகு அந்த சாம்பிராணியில் போடணும். அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணியில் வந்து வெள்ளை குங்குளியம் இருக்கும். அதுவும் நான் சொல்கிற எல்லா பொருளுமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை போட்டோம்னா துஷ்ட சக்திகளே இருக்காதாம். அந்த மாதிரி வந்து வெள்ளை வெள்ளை குங்குளியம் அதையும் வாங்கி வச்சுக்கிட்டு சாம்பிராணியில் போட்டோம்னா அது எல்லாத்தையுமே நம்ம கலந்து வச்சுக்கலாம். நம்ம கலந்து வச்சுக்கிட்டு அதை வந்து வெள்ளி செவ்வாயில் போடையில் அந்த இதை எடுத்து டப்பாலேருந்து எல்லாத்தையும் கலந்து போடலாம். அதுமாரி வந்து ஜவ்வாது ஜவ்வாது இருக்குது பார்த்தீங்களா? எல் நான் சொல்கிற பொருட்களையெல்லாம் ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ம ம நாட்டு மருந்து கடையில் வாங்குங்க. அந்த சாம்பிராணி, பால் சாம்பிராணி வாங்குவீங்களா, அந்த சாம்பிராணியோட இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போடையில் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். ஜவ்வாது போட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்ல திடீர் திடீர்னு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வே வேப்பம் பட்டை எல்லாமே இருக்குது. அந்த வேப்பம்பட்டையெல்லாம் வந்து போட்டோம்னா இந்த சில பேருக்கு இந்த ஏவல் இருக்குது, பில்லி சூனியம் இருக்குது அப்படின்னு பயப்படுறவங்களுக்கு அதெல்லாம் இருந்தால் கூட அந்த வேப்பம்பட்டையை போட்டு சாம்பிராணி போடையில் இதெல்லாம் விலகி போயிடும். அதில் வந்து இன்னும் என்ன ச நான் வெண்கடுகு சொன்னேன்னா அதுமாரி நாய்க்கடுகு நாய்க்கடுகுன்னு ஒன்று இருக்குது. அதை வந்து சாம்பிராணியில் தூவம் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து அதாவது எதிரிங்கிறது வேறு, துரோகிங்கிறது வேறு. துரோகிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த நாய்க்கடுகோட ஒரு முக்கியமான வேலை. அதனால் நீங்கள் ச நாட்டு மருந்து கடையில் போய் நான் சொன்ன வெட்டி வேர், வேப்பிலை, வெண்கடுகு, வெண் வெள்ளை குங்குளியம், ஜவ்வாது, வேப்பம்பட்டை, நாய்க்கடுகு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு சாம்பிராணியோடு கலந்து வெள்ளி செவ்வாய் போடுங்க. உங்கள் வீட்டில் வந்து நல்ல சுபீட்சம் ஏற்படும், ஐஸ்வர்யம் ஏற்படும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் நீங்கள் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.